வணக்கம் உறவுகளே, நீங்கள் இப்பொழுது காவேரி ஆற்றைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதாவது பொன்னிநதி, பொன்னியின்செல்வன் படத்திலே வருகின்ற அந்த பொன்னி நதியைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இது பற்றி பல தகவல்களைத்தான் உங்களோடு பகிர இருக்கின்றேன். விசேடமாக இலங்கையில் இருந்து கூட பல கைதிகளை கொண்டு போய் இங்கே கல்லணை கட்டப்பட்டதாக கூட ஒரு வரலாறு இருக்கிறது. பல தகவல்களோடு இணைந்திருப்போம்.
வணக்கம் உறவுகளே, KA jaffna arrow என்ற யூடியூப் சேனலூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். நீங்கள் இதுவரை எங்களுடைய KA jaffna arrow என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லையெனில் முதலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களையும் தெரிவியுங்கள். தொடர்ந்தும் எங்களுடன் இணைந்திருங்கள். வாருங்கள், வீடியோக்குள் செல்வோம்.
காவேரி ஆறானது இந்தியாவில் குடகு மாவட்டத்தைச் சேர்ந்த தலைக்காவேரி என்ற இடத்தில்தான் கிட்டத்தட்ட 4400 அடி உயரத்திலிருந்து தான் இந்த ஆறு தொடங்குகிறது. பல மாவட்டங்கள் வழியாக சென்று பூம்புகார் என்னும் இடத்தில் பங்களா விரிகுடா அந்த கடலில் தான் இது கலக்கிறது. இதை விட ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஆடி மாதம் 18ஆம் தேதி அன்று காவிரி நதிக்கரையோரம் இந்த குடும்ப பெண்கள், சுமங்கலி பெண்கள், புதிதாக திருமணமான பெண்கள் தங்கள் குடும்பங்களுடன் சென்று பூசைகள் செய்து தங்கள் நலனுக்காக காவேரி தாயை வணங்குவது வழமையான ஒரு செயற்பாடு. இதை விட காவேரி நீரானது பாசனத்துக்காகவும் மக்கள் அன்றாட தேவைகளுக்காகவும் நீர்மின் உற்பத்திக்காகவும் தான் அந்த முதன்மையாக பயன்படுத்தப்படுகிறது. காவேரியின் குறுக்கே பல அணைகளும் குடிநீர் நீரேற்று நிலையங்களும் தடுப்பணைகளும் நீர்மின் நிலையங்களும் கட்டப்பட்டிருக்கிறத நீங்கள் போனால் பார்க்கலாம். இதை விட காவேரி ஆற்றின் சிவன சமுத்திர அருவியின் இடது பக்கம், அதாவது இடப்பக்கம் 1902 அமைக்கப்பட்ட நீர்மின் நிலையம் இதுதான் இந்த ஆசியாவிலேயே முதல் நீர்மின் நிலையமாகும். விசேடமாக அந்த பொன்னியின்செல்வன் படத்தை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதில் AR Rahman sir பாடுவார் அந்த பொன்னிநதி பாக்கனும் அந்த ஆறு தான் இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதிலே துயரமான சம்பவம் என்னென்றா, அதுதான் முக்கியமானது. அந்த இலங்கையிலிருந்து கைதிகளை கொண்டு போய் தான் இங்கே கல்லணை கட்டப்பட்டதாக கூட ஒரு வரலாறு இருக்கிறது.